வாழ்க்கையாக ஒரு ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுடைய பெருமைகளை எல்லாம் பேசுகிறது. இங்கே வாசிக்கப்பட்ட கல் நாதஸ்வரம் பற்றியும் நாம் பேச வேண்டும். ஆதி கும்பேஸ்வரர் கோவிலிலே கல் நாதஸ்வரம் இருக்கிறது. இன்னொன்று சென்னை அருங்காட்சியகத்திலே இருக்கிறது. முதல்ல இந்த நாதஸ்வரத்துக்கு என்ன சிறப்புன்னு சொல்லு. ஒரு பந்து கேட்டுச்சா நாதஸ்வரத்துக்கிட்ட, உனக்குள்ளையும் காத்து இருக்கு, எனக்குள்ளையும் காத்து இருக்கு. ஆனா என்னை எல்லாரும் காலை எட்டி எட்டி உதைக்கிறாங்க. எனக்கு பேரே ஃபுட்பால்னு பேரு. எல்லாரும் காலை எட்டி உதைக்கிறாங்க. ஆனா நாதஸ்வரமே உனக்குள்ளையும் காத்துதான் இருக்கு, உன்னை மட்டும் ஏன் எல்லாரும் கும்பிடுறாங்க? அதுலயும் இந்த ஆதி கும்பேஸ்வரர் கோயிலே கல் நாதஸ்வரத்துல ஓசை வருதுன்னு எல்லாம் உலகமே திரும்பி பார்க்குது. இந்த நாதஸ்வரம் உனக்கு மட்டும் ஏன் சிறப்பு? அதுக்கு நாதஸ்வரம் சொல்லிச்சா, உனக்குள்ளையும் கல் இருக்கு, எனக்குள்ளையும் கல் இருக்கு. ஆனா உனக்குள்ளையும் காத்து இருக்கு, எனக்குள்ளையும் இருக்கு. ஆனா நீ சுயநலமா காத்த உனக்குள்ளையே வச்சுக்கிறதுனால எல்லாரும் உடைக்கிறாங்க. நான் காத்த வாங்கி இசையா மற்றவங்களுக்கு கொடுக்கறதுனால கும்பிடுறாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், நாம் சேர்க்கிற செல்வத்தை நாம் கோவில்களுக்கு கொடுக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும். அழகா சொன்னார் திருமூலர், படமான கோயில் பகவத்குஞ்சியில் நடமாட கோயில் நம்பர்க்கங்காகா, நடமாட கோயில் நம்பர்குஞ்சியில் படமான கோவில் பகவத்காவே. அந்த நாதஸ்வரம் கல் நாதஸ்வரமாக இருக்கக்கூடிய அற்புதமான தலம். மற்ற நாதஸ்வரத்தை விட 3 கிலோ 600 கிராம் எடை உள்ள அந்த கல் நாதஸ்வரம் வாசிக்கப்பட்ட வைபவத்தையும் நாம் பார்த்தோம். நம்முடைய மங்களேஸ்வரிக்கு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிள்ளை தமிழ் பாடியிருக்கிறார். தானே தனக்கு சரியாய் தாயே வருக, உரைத்த வினை கழிவாய் வருக, நினைத்த முக்தி தருவாய் வருக, மலர் பொடி தானே புனையும் கருங்கூந்தல் கௌரி வருக, மெய்ஞான கருவே வருக, அருள் பழுத்த கனியே வருக, தெவிட்டாத தேனே வருக, ஆனந்த திருவே வருக, பெரு வேத செல்வி வருக, எங்கள் குல தெய்வம் வருக. மங்களேஸ்வரி நமக்கெல்லாம் குல தெய்வமாக இருந்து அருள்பாலிக்கக்கூடியவர். எங்கள் குல தெய்வம் வருக, குலமானே வருக, இமயவரை வணிகாய் வருக வருகவே என்று மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் நம்முடைய மங்களேஸ்வரிக்கு பிள்ளை தமிழ் பாடியிருக்கிறார். நமக்கெல்லாம் அருள் செய்வதற்காக இன்னும் சிறிது நேரத்தில் சிவபெருமான் மங்களேஸ்வரி அவர்கள் இந்த கும்பாபிஷேகத்தின் போது இங்கே எழுந்தருளிருக்கிறார்கள். மெய்யன்பர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமானிடம் சொல்லுங்கள்.
கேட்டதை விடவும் அதிகமாக கொடுக்கக்கூடிய தெய்வம் நம்முடைய மங்களேஸ்வரியும் ஆதி கும்பேஸ்வரரும். உலகம் தோன்றிய ஸ்தலம், நாமெல்லாம் இந்த உலகத்தில் முதன் முதலில் சிருஷ்டிக்கப்பட்ட இடத்தில் நாம் நிற்கிறோம் என்பதே நாம் செய்திருக்கக்கூடிய பெரும் பேறு. வாழ்க்கையில் என்னவெல்லாம் தடைகள் இருக்கிறதோ, இன்றைய தினம் கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்த உங்கள் அத்தனை பேருக்கும் அந்த தடைகள் நிச்சயமாக நீங்கும். மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றென்னை பேசினல்லால் குறைவுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. யாரெல்லாம் சிவபெருமானுடைய அடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கொள்கையினால் உயர்ந்தவர்கள். அவர்கள் மனதில் வன்மம் இருக்காது, வன்முறை இருக்காது, பொய் இருக்காது, புரட்டை இருக்காது. அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு நடக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களையும் எந்த தங்கு தடங்களும் இன்றி நிறைவேற்றி தருவார் என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பாடியது போல, ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்னும் சிறிது நேரத்தில் இந்த அற்புதமான கும்பகோணம் திருத்தலத்தில் மங்களேஸ்வரி உடனுறை ஆதி கும்பேஸ்வரர் கோவிலினுடைய மங்களாம்பிகை உடனுறை ஆதி கும்பேஸ்வரர் திருத்தலத்தில் மங்கள பீடேஸ்வரியாக அம்பாள் அருள்பாலிக்கின்ற இந்த திருத்தலத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. நாம் எல்லோரும் அதற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இறையருளை பெறுவதற்காக நாம் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
சிவபெருமானை பணிந்தால், அவன் பாதம் பற்றினால், உற்று நோக்கினால், அவனை சுற்றி வந்தால் வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும் என்பதை அருமையாக எடுத்துச் சொன்னார். நாடும் நகரமும் நல் திருக்கோவிலும் தேடித் திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின், பாடி பணிமின், பணிந்தவன் தன் நெஞ்சகத்து கோயிலாக கொள்வேனே அருளாளர்கள் பாடியிருக்கிறார். இந்த மனம் இருக்கே, மனம் அலைபாயும் தன்மை உடையது, ஒரு இடத்தில் இல்லாது. அதைத்தான் பட்டினத்தார் பேசுகின்றார். நாடும் கரையும் மனக்குரங்கோடு கால் வீச்சோட, அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயன் உண்டோ? ஒன்றாய் பலவாய் உயிர்க்கு உயிராய், ஒன்றாய் பலவாய் உயிர்க்கு உயிராய் அந்த அருள் தருகின்ற கருணைமா கடலை கருணை ஜோதியை அன்பு நிலை தேடும் பருவம் இதுவே கண்டீர் ஏறவாறும் ஜகத்திலே என்று அவர் பாடினார்.
ஆகவே அன்பு நிலை வேண்டும். அன்பு நிலை இருந்தால்தான் நாம் அந்த பரம்பொருளை அடைய முடியும். அதனால்தான் வள்ளல் பெருமான் பேசினார், அன்பனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பனும் குடிமுகம் அரசே, அன்பனும் வலைக்குட் படுமரம் பொருளே, அன்பனும் கரத்தவர் அமுதே, அன்பனும் உயிரொளி அறிவே, அன்பனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவா பரசிவமே. ஆக அன்பனும் பிடிக்குள் அடக்குவதை கைலாய மலையை நாம பிடிக்க முடியுமா? அன்பு இருந்தால் அந்த மலை நம் கைக்குள் அடங்கும். அன்பனும் குடிமுகம் அரசு, ஏழை பணக்காரன் செல்வன் வறியவன் என்று எந்த பாகுபாடும் இல்லை, வேறுபாடு இல்லை, வித்தியாசம் இல்லை. அன்பு இருந்தால் போதும், அந்த வீட்டிலே இறைவன் குடிகொள்வான். அன்பனும் குடிமுகம் அரசு, அன்பனும் வலைக்குட்படும் பொருளே. அன்பு வலையை வீசுங்கள், இறைவன் சிவபெருமான் உங்கள் வலைக்குள்ளே வந்து சிக்கி வருவார். அப்புறம் என்ன கவலை? அம்மா சொன்னதை போல எல்லாம் கொடுத்து. அன்பனும் கரத்தமர் அமுதே, அன்பு என்ற ஒரு கரம் இருந்து நீட்டுங்கள், அங்கே சிவபெருமான் உங்கள் கரத்திலே வந்து உட்காருவார். அன்பனும் உயிர் ஒளி அறிவே, இந்த உயிரானது இருக்கின்றது, அது அந்த அன்பால் இந்த உயிர் இருக்க பட்சத்தில் அந்த உயிரானது அங்கு நம்முடைய வசப்படும், இறைவன் வசப்படும். அன்பும் அணுவுள் அமைந்த பேரொழியே, ஒரு சின்ன அணுவான அன்பு இருந்தா போதும் மனசுல அந்த இறைவனுடைய பேரொழி அமையும். அது எது தெரியுமா? அன்புருவா பரசுவன். அதனால்தான் அன்பும் சிவமும் வேறென்றால் அறிகிறார். அன்பும் சிவமானதாலும் அறிகிறார். அன்பே சிவமாதரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே திருமூலத்தில். ஆக அன்பு சிவமாக இருக்கின்ற பொழுது சிவமே அன்பு, அன்பே சிவம். ஆகவே வாழ்க்கையிலே அன்பு இருந்தால் இறைவன் நமக்கு ஆட்படுவார், வசப்படுவார். அதனால்தான் ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செய்ய வேண்டும் என்றார். ஆறுயிர்களுக்கு நாம் அன்பு செய்ய வேண்டும். அந்த அன்பின் வழியில்தான் இன்றைக்கு அருள்மிகு மங்களாம்பிகை உடனாகிய ஆதி கும்பேஸ்வரருடைய திருக்கோவிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
இவ்வளவு பேரும் எதற்காக இங்கே கூடியிருக்கிறோம்? அம்மா அவர்களை சொன்னதைப் போல வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு பரவசம் கிடைக்காதா, பணம் கிடைக்காதா, செம்மை கிடைக்காதா, பெருமை கிடைக்காதா, நன்மை கிடைக்காதா, துன்பம் போகாதா, இன்பம் பெருக்கெடுத்து ஓடாதா, இன்பம் வருகை தராதா, ஆனந்த வெள்ள பெருக்கிலே அந்த ஆண்டவனை நாம் அடைய முடியுமா என்ற சிந்தனைகளோடு கேள்வி கணைகளோடு நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். அவர்கள் சொன்னதைப் போல மனத்தை ஒருமுகப்படுத்துங்கள். அதைத்தான் அவ்வை சொன்னார். மாசற்ற பொய்கள் மனத்தில் அடர்ந்தால் ஈசனை காத்து உடம்பு. மாசற்ற உள்ளம் உங்களுக்கு இருக்கவேயான மனத்துக்கு மாசுகளால் அனைத்து அருள் ஆகுல நீரதல என்று வள்ளுவன் பேசுகின்றார். இந்த மனமானது இந்த வாக்கால் சுத்தமாக, நேர்மையாக, தூய்மையாக, உண்மையாக, பிறருக்கு துன்பம் செய்யாதவையாக, உண்மைக்கு புறம்பாக நடக்காதவையாக இருந்தால் இந்த உடம்பில் நாம் ஈசனை காணலாம். அதை காண்போம். அதை சுமதி அவர்களுடைய சொல்லால் அதை கேட்போம்.
ஆன்மீக மெய்யன்பர்களே, சிவபெருமான் தாயும் ஆனவனாக இருக்கக்கூடியவர். மங்களாம்பிகையும் ஆதி கும்பேஸ்வரரும் நமக்கெல்லாம் அம்மையும் அப்பனுமாக இருக்கக்கூடியவர்கள். தனித்த ஒரு மகனை தந்தை ஈன்றெடுப்பால் தாயுடன் அணைப்பர், தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பர். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதனி ஆதலால் என்னை அடிப்பது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றே என்று வள்ளலார் கதறினாரே. அதை போல அம்மாவும் அப்பாவுமாக எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகையே, எங்களுக்கு உங்களை விட்டால் வேறு யார் கதி என்று நாம் எல்லோரும் அவர்களிடம் சரணடைந்து.
அவர்களுடைய அருளை பெறுவதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். வாழ்க்கையில் நமக்கு எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் தருவதற்காக மங்களாம்பிகை அம்பாளும் ஆதி கும்பேஸ்வரரும் கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்ய காத்திருக்கிற நாம் எல்லோருக்குமாக அருள்பாலிக்க காத்திருக்கிறார்கள். கலசம் விமானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மெய்யன்பர்களே, இவ்வளவு நேரமாக நாம் காத்திருந்த அந்த தருணம் கருடன் வானத்தில் வட்டமிடுவதை ஆன்மீக மெய்யன்பர்கள் பார்க்கலாம். எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் முதல் VIP யார் அப்படின்னா கருடன் தான். கருடாழ்வார் வானத்திலே வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். சிவாச்சாரிய பெருமக்கள் விமானத்தை நோக்கி யாக கலச யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட அந்த கலசத்தோடு விமானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக மெய்யன்பர்களே, கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்வது புண்ணியம், கும்பாபிஷேகம் பார்ப்பது புண்ணியம். நாம் எல்லோரும் இப்போது மங்களாம்பிகை உடனுறை ஆதி கும்பேஸ்வரர் கோவிலினுடைய கும்பாபிஷேகத்தை பார்ப்பதற்காக நாம் எல்லோரும் காத்திருக்கிறோம். சிவாச்சாரிய பெருமக்கள் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலசங்களோடு விமானத்திற்கு வந்துவிட்டார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. சிவபெருமானை வணங்குகிற யாருக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் அவர் கொடுப்பார். ரொம்ப அழகா சகோதரர் நவநீதன் அவர்கள் அதை சொன்னார். இடரினும் தளரினும் எனதுருமை தொடரினும் உணகடல் தொழுதலுவேன் கடல்களில் அமுதோடு கலந்த நஞ்சை நிகரில் அடக்கிய வேதியரே இதுவோ என்னை ஆளுமாறு ஈவதும் செமக்கில்லையே அதுவே உதவி இன்னொரு ஆவடுதுறை அரணே என்றார். வாழ்க்கையில் நமக்கு ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் சுந்தரரும் பாடிய பதிகங்கள் எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது. இன்றைய தினம் மங்களாம்பிகை உடனுறை ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை பார்ப்பதற்காக நாம் எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கிறோம். சிவ பரம்பொருள் ஆதி சிவனாக இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
ஓம் ஆதாரே நமः, ஓம் அனந்தாய நமः, ஓம் வாசுதே நமः, ஓம் ஜகதாய நமः, ஓம் பார்க்கோடகாய நமः, ஓம் பக்தாய நமः, ஓம் மகாபத்மாய நமः, ஓம் கும்பபாலாய நமः, ஓம் கிருஷ்ணாய நமः, அனந்தாசனாய நமः, சிம்மாசனே ஓம் தர்மாய நமः, ஓம் ஞானாய நமः, ஓம் வைராக்கியாய நமः, ஓம் ஐக்கத்யாய நமः, ஓம் அதர்வாய நமः, ஓம் அஜ்ஞானாய நமः, ஓம் அவைராக்கியாய நமः, ஓம் அனைஸ்வர்யாய நமः, ஓம் ராஜாய நமः, ஓம் ராமனாய நமः, ஓம் சாத்வீகாய நமः, ஓம் சிம்மாசனாய நமः, யோகாசனே ஓம் नमः। ஓம் வேதாந்தாய நமः. ஓம் துவாபரயுகாய நமः. ஓம் கலியுகாய நமः. ஓம் அவ்யக்தாய நமः. ஓம் மேதையே நமः. ஓம் காலாய நமः. ஓம் கணனே நமः. ஓம் கேசவாய நமः. ஓம் அதக்கதனாய நமः. ஓம் ஊர்ಧ್ವச்சதனாய நமः. ஓம் யோகாசனாய நமः. பத்மாசனே. ஓம் கண்டாய நமः. ஓம் பீஜாய நமः. ஓம் அக்குராய நமः. ஓம் நாராய நமः. ஓம் கண்டகேभ्यो நமः. ஓம் கரேभ्यो நமः. ஓம் ஓம் கேசரேभ्यो நமः. ஓம் சர்வகாரி நமः. ஓம் பீஜேभ्यो நமः. பத்மாசனேகராயேஷு. ஓம் வாமானே நமः. ஓம் ஜேஷ்டாய நமः. ஓம் ரௌத்ரே நமः. ஓம் கார்யே நமः. ஓம் கலவிகரண்யே நமः. ஓம் பலவிகரண்யே நமः. ஓம் பலப்பிரமணன்யே நமः. ஓம் சர்வமூலமன்யே நமः. ஓம் மனோன்மன்யே நமः. ஓம் சூரியமண்டலாய நமः. ஓம் பிரம்மணே நமः. ஓம் சோமமண்டலாய நமः. ஓம் விஷ்ணவே நமः. ஓம் மன்யமண்டலாய நமः. ஓம் ருத்ராய நமः. ஓம் சக்திமண்டலாய நமः. ஓம் ஈஸ்வராய நமः. புனிதாசக்தவே நமः. ஓம் ஹாம் ஹௌம் ஆதிகும்பேஸ்வர பீமருத்ராசனாய நமः. ஓம் ஹாம் ஹௌம் ஆதிகும்பேஸ்வர பீமருத்ரமூர்த்தயே நமः. ஞாசாதிகம்யாய ஓம் ஓம் ஈசானமூர்த்தாய நமः மூர்ध्नि. ஓம் ஹேம் தத்புருஷவக்த்ராய நமः வக்த்ரே. ஓம் ஹும் அகோரஹృదயாய நமः ஹృదயே. ஓம் ஹம் வாமதேவபுஷ்யாய நமः நாபோ. ஓம் ஹம் சத்யோஜானமூர்த்தவே நமः பாதயோः. ஓம் ஹோம் ஈசானமூர்த்தாய நமः ஊர்ಧ್ವமூர்ಧே. ஓம் ஹேம் தத்புருஷமூர்ధ్నే நமः பூர்வமூர்ధ్నే. ஓம் ஹும் அகோரமூர்ధ్నే நமः தட்சிணமூர்ధ్నే. ஓம் ஹெம் வாமதேவமூர்ధ్నే நமः உத்தரமூர்ధ్నే. ஓம் ஹம் சத்யோஜாதமூர்ధ్నే நமः பশ্চিமமூர்ధ్నే. ஓம் ஹோம் ஈசானவக்த்ராய நமः ఊర్ధ్వవక్త్రే. ஓம் ஹேம் தத்புருஷவக்த்ராய நமः பூர்ணவக்த்ரே. ஓம் ஹும் அகோரவக்த்ராய நமः தட்சிணவக்த்ரே. ஓம் ஹெம் வாமதேவவக்த்ராய நமः உத்தரவக்த்ரே. ஓம் ஹம் சத்யோஜானவக்த்ராய நமः பশ্চিமவக்த்ரே. ஓம் ஹௌம் சாந்தலீதகலாயே நமः மூர்ధ్నే. ஓம் ஹ்ரீம் சாந்திகலாயே நமः வக்த்ரே. ஓம் ஹ்ரூம் வித்யாகலாயே நமः ஹృదயே. ஓம் ஹ்ரீம் பிரதிஷ்டாகலாயே நமः நாபோ. ஓம் ஹாம் நிவர்த்திகலாயே நமः பாதயோः. ஓம் ஓம் ஈசான சர்வவித்யானாம் பிரம்மே நமः ऊर्ध्वमूर्धने. ஓம் ஓம் ஈஸ்வர சர்வபூதானாம் மங்களாய நமः பூர்வமூர்धने. ஓம் ஓம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மேத்தாரி நமः தட்சிணமூர்धने. ஓம் ஓம் ஸ்லோமேயஸ்தோ மயூகை நமः உத்தரமூர்धने. ஓம் ஓம் சதாசிவோம் துவாரகே நமः பதே. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஓம் ஹேம் மகாதேவாய தீமஹி வித்யாய நமः தட்சிணவக்ரே. ஓம் ஹேம் தன்னோ ருத்ர பிரதிஷ்டாய நமः உத்தரவக்ரே. ஓம் ஹேம் பிரஜோதனா நிவர்த்தி நமः பশ্চিமவக்ரே. ஓம் ஓம் அகோரேभ्यः சமாதி நமः ஹൃதயே. ஓம் ஓம் அகோரேभ्यो மோராய நமः கிரீவாயாம். ஓம் ஓம் கோரரக்ஷாய நமः தட்சிணாம்சே. ஓம் ஓம் கோதரேभ्यः ரக்ஷாய நமः வாமாம்சே. ஓம் ஓம் சர்வேभ्यः சர்வலக்ஷणे நமः நாபோ. ஓம் ஓம் சர்வேभ्यो भागाय नमः जठरे. ஓம் ஓம் நமஸ்தே ருத்ரமதாய நமः பட்டே. ஓம் ஓம் ரூபேभ्यो ஜடாய நமः உரசி. ஓம் ஹ்ரீம் வாமதேவாய நமः வஜாய நமः குச்சே. ஓம் ஹ்ரீம் ஜேஷ்டாய நமோ ரட்சாய நமः லிங்கே. ஓம் ஹ்ரீம் ருத்ராய நமோ ரட்சை நமः தட்சிணோரோ. ஓம் ஹ்ரீம் காலாய நமः பாண்டி நமः வாமோரோ. ஓம் ஹ்ரீம் கலகாமாய நமः தட்சிணஜானுனி. ஓம் ஹ்ரீம் ஜெகநாத சங்கரே நமः வாமஜானுனி. ஓம் ஹ்ரீம் பலக்ரியாய நமः தட்சிணஜாயாம். ஓம் ஹ்ரீம் ஜெகநாத நமோ புத்தி நமः வாமஜாயாம். ஓம் ஹ்ரீம் பலகாரியே நமः தட்சிணஸ்திதி. ஓம் ஹ்ரீம் பலப்பிரமதனாய நமோ சாஸ்திரே நமः வாமஸ்திதி. ஓம் ஹும் சர்வபூதமனாய நமோ சாஸ்திரே நமः தட்சிணாம். ஓம் ஹும் மனோமோகினே நமः தட்சிணபார்ஸ்வே. ஓம் ஹ்ரீம் பிரம்மணாய நமோ பவானி நமः வாமபார்ஸ்வே. ஓம் ஹம் சத்யானம் சத்யம் சித்தி நமः தட்சிணபாதே. ஓம் ஹம் சத்யோஜாதாய நமோ லக்ஷ்மீ நமः வாமபாதே. ஓம் ஹம் பவே சித்தி நமः தட்சிணபாதோ. ஓம் ஹம் அபவே லக்ஷ்மீ நமः வாமபாதோ. ஓம் ஹம் அநாதிபவே வேதாய நமः நாசிகாயாம். ஓம் ஹம் பவஸ்வவான் சாந்தி நமः ஓம் பாதே மூலாதாரே. ஓம் பம் சம் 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 ஓம் ஹம் பம் யம் ரம் பிரம்மணே ஓம் சம் சம் னம் சம் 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 விஷ்ணவே ஹம் அனாலய சர்வதே. ஓம் சம் கம் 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 யம் சம் சம் ஜம் ஜம் யம் சம் சம் ருத்ரே சவாசோகம் ஹம் சத்வஹ உசத்தவஸ்தானம்.
ஓம் அம் ஆம் கும் ஓம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் ஆம் அம் அஹ உம்மணி வாக்பாரிணி சமேதாய மகேஸ்வராய ஹம் ஸ்வாஹா. ஆக்ஞாயாம் ப்ருவோர்மத்யே ஓம் அம் சம் இதி ஓம் ஆம் நகர்மே ஓம் ஓம் நமः ஓம் கம் நமः தட்சிணகோர்பரே ஓம் நமः தட்சிணமணிபந்தே ஓம் யம் நமः தட்சிணஹஸ்ததலே ஓம் யம் நமः தட்சிணஹஸ்ததலாங்குல்யக்ரே ஓம் சம் நமः வாமபாகுமூலே ஓம் சம் நமः வாமகோர்பரே ஓம் சம் நமः வாமமணிபண்டே ஓம் சம் நமः வாமகஸ்ததலே ஓம் யம் நமः வாமகஸ்ததலாங்குல்யக்ரே ஓம் சம் நமः தட்சிணோர்மூலே ஓம் சம் நமः தட்சிணஜானுனி ஓம் சம் நமः தட்சிணலிங்காயாம் ஓம் சம் நமः ஓம் யம் கமதானதும் ஓம் ஓம் நேத்ரேभ्यो ஓம் ஓம் அநாதே ஓம் பூ மணிபர விபர விபனோத்பவ சிவ மகேஸ்வர.